இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு டாபிக் பார்த்தோன்னா கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? இப்போது ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு பக்குவம் இருக்கும், ஒவ்வொரு நுணுக்கம் இருக்கும், சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் இந்த தயார் மாவு, தயார் முறை, தயார் முறையில் ஒர்க் அவுட்டுடைய பக்குவம், இது வந்து ஒரு டாபிக் எடுத்துடலாம். அதுக்கப்புறமா அந்த ஃபுட்டுங்க, சரிங்களா? அந்த ஃபுட்டில் வந்து நம்ம தயார் மாவு போடும்போதும் ஒரு சிலவங்க வந்து பொடி போடுவாங்க. ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தம்முக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? இந்த வெள்ளை மிளகு, அப்புறம் இன்னும் வேறு ரெண்டு மூணு பொருள்லாம் மிக்ஸ் பண்ணி அதையே பொடி பண்ணி போடுவாங்க. இதுவே இன்னொரு சிலவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? காலை உருண்டைக்கு முன்ன ஒரு சின்ன உருண்டை ரெடி பண்ணி அந்த உருண்டையை கொடுத்தாலும் தம்மு நின்றுடும். வெயிட் ஏறுற சேவலுக்கும் வெயிட் ஏறிடும், வெயிட் ஏறின சேவலும் நல்லா இருக்கணும். அது அந்த மாதிரி ஒரு உருண்டை. ஸோ காலத்தில் தண்ணிக்கு தண்ணி அவங்க போகிற ஒரு கை பக்குவம், விநாயக்கிற பக்குவமும் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதுபோல் தயார் முறையில் துடைக்கிற துடைப்பும் சரி. எக்ஸாம்பிள் சொல்ல போனால் இப்போ ஒரு சிலவங்க பார்த்தாங்கன்னா நீச்சலும் பேடாவும் ஃபஸ்ட்டு ஒரு பத்து நாளைக்கு கண்டினியூஸாக போடுவாங்க, நீச்சலும் பேடாவும் கண்டினியூஸாக போடுவாங்க. இன்னும் ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நீச்சல் வந்து மூணு நாளைக்கு ஒரு டைமும் மூணு நாளைக்கு ஒரு டைம் வந்து அந்த மாதிரி ஒரு மூணு நீச்சல் நாலு நீச்சல் போட்டுருவாங்க. இன்னொரு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காலையில் நீச்சல் போட்டுட்டு இல்லை காலையில் பேடா ஓட்டிட்டு சாயங்காலம் பார்த்தோன்னா நல்லா சேவலை வேலை வாங்கிப்பாங்க. இது எல்லாமே வந்து அவங்களுடைய ஒரு ஒரு பக்குவம். இது எல்லாமே என்னன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதான் சேவை சோக்கில் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. சேவை காலத்துலேயும் சரி, தயாருக்கும் சரி, அதுக்கு முன்னே நம்ம உணவு கொடுக்குறதுக்கும் சரி, எல்லாமே வந்து நம்ம ரெடி பண்ணுற சேவலை பொறுத்தும், ரெண்டாவது அந்த சேவலுடைய சூழ்நிலை சூழ்நிலைனா இப்போ ரெடி பண்ணுற சேவலை பொறுத்துனா அது தயாரில் போயிடும். அந்த டைமிங்கை சூழ்நிலை பொறுத்துனா களத்தம், ஓகேங்களா? அந்த களமும் தயாரும் வந்து நம்ம கணிச்சிக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம கணிச்சு அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம சேவலை வந்து களத்தில் துடைக்கிறோம். இப்போ சேவல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னா அந்த சேவலை போட்டு நல்லா துடை துடைன்னு துடைச்சிட்டா டைட் ஆகிடும். அப்புறம் ஃபஸ்ட்டு தண்ணியுமே செகண்ட் தண்ணிக்கு பறக்காது. அதுபோல் கொஞ்சம் நல்லா ரொம்ப கொஞ்சம் வாங்கி வாங்கிட்டாருன்னா அந்த சேவலுக்கு என்ன பண்ணணும், நேக்காக கொஞ்சம் நல்லா சேவலை ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே தொடச்சி எடுத்து நிற்க வைக்கணும். மெயினாக சேவலை வந்து கழுத்து தொங்க போடாமல் நிற்க வைக்கணும். ஸோ அது எல்லாமே வந்து அந்த பக்குவம் நமக்கு வரதுக்குன்னா அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து தயாராகிக்கணும், சரிங்களா? அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு செயல். அதுக்கு முன்கூட்டி தான் நம்ம தயார். அந்த தயாரில் நம்ம என்ன பண்ணுவோம், முள் அடிக்கிற சேவலுக்கு கொஞ்சம் டைட்டை வந்து கம்மி பண்ணிவிட்டோம். நல்லா காலோடு விரல் செய்கிற சேவலுக்கு டைட்டு நல்லா இன்க்ரீஸ் பண்ணுவோம். டைட் இன்க்ரீ இன்க்ரீஸ் பண்ணுற சேவலுக்கு பார்த்தோன்னா ஒர்க் அவுட் முறை வித்தியாசமாக இருக்கும். இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். இது போல் ஒவ்வொரு டீம்லேயும் ஒருத்தர் இருப்பாங்க. நம்ம நார்மலாக சேவல் வந்து ரொம்ப வாங்கி பார்க்காத சேவலுக்கு நம்ம நார்மலாக தொடச்சிடுவோம், பிணைச்சிடுவோம். நல்லா ரொம்ப சேவல் வாங்கிடுச்சுன்னா அண்ணா நீங்கள் வாங்கினா நீங்கள் கொஞ்சம் சேவலை கையை போடுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், ஒவ்வொரு டீமில் ஒருத்தர் இருப்பாங்க. அந்த மாதிரி கை வச்சுட்டா ரொம்ப ரொம்ப அப்படியே ஜமீனார சேவலும் அசால்ட்டாக நின்றும், நின்று ரெக்கத்தட்டி கூவும். அந்த மாதிரி இருந்தால் அவங்க பேரையும் அவங்களுடைய சோக்குடைய அனுபவத்தையும் அவங்க டீம் நேமையும் கண்டிப்பாக சொல்லுங்கள். எதுக்குன்னா நான் பயோகிராஃபாக எடுக்கிற வீடியோவில் முதல் முன்னுரிமை அவங்களுக்கு கொடுத்து அவங்கள நான் வீடியோ எடுக்கிறேன். காரணம் என்னென்னா இந்த மாதிரி ரொம்ப குழஞ்ச சேவலை நிற்க வைக்கிறது பார்த்தோன்னா அது ஒரு அசாதாரியமான ஒரு திறமைங்க. சேவல் தெளிப்பு, களத்தில் சேவலை பனாய்க்கிறது.
ஒவ்வொருத்தனைக்கும் ஒவ்வொரு மாதிரி பெனாய்க்கணும். அதுபோல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியும் பெனாய்ப்பாங்க. ஃபஸ்ட்டு தண்ணிக்கு நல்லா சேவலை சளியை தட்டி எடுத்துட்டு அழகாக பக்குவமாக தண்ணிக்கை பார்த்துட்டு சேவல் வாட்டத்துக்கு ஏற்ற மாதிரி முள்ளை பாயிண்ட் பண்ணிவிட்டு சேவலுக்கு ஃபுட்டாக ரெண்டு மூணு குளுக்கோஸ் உருண்டையோ இல்லைனா ரஸ்கோ இல்லைனா இட்லியோ ரெண்டு மூணு உருண்டையோ கொடுத்துட்டு சேவலை பறக்க விட்டுலாம். ரெண்டாவது தண்ணிக்கு சேவல் வரும்போது ஃபஸ்ட்டு சேவல் வந்து நல்லா ஃப்ரீயாக பறந்துச்சா, கால் எழும்பலையா, இல்லை ஓவராக தம் ஆயிடுச்சா, இல்லைனா அதை மீறி சேவல் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி ஸ்பீடு இல்லையா, இல்லைனா சேவல் லைன் ஆயிடுச்சா, இல்லை கட்டு கட்டி பறக்குதா, இது எல்லாத்தையும் நோட் பண்ணின்னு குத்து, இந்த சின்ன சின்ன கோச்சா குத்து, நல்லா தையல் போகிற மாதிரி குத்து இருந்தால் தையலை போட்டுட்டு கண்ணு கவுள் இதெல்லாமே செக் பண்ணிவிட்டு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டு நல்லா பெனாச்சிட்டு மறுபடியும் சேவலுக்கு முள்ளை பாயிண்ட் பண்ணி வச்சுட்டு திருப்பியும் நல்லா டைட்டாக அடிச்சுட்டு அதை சேவலை ரீஃப்ரெஷ் ஆக்கி திரும்பவும் ஃப்ரெஷ்ஷாக இறக்கணும் களத்தில். மூணாவது தண்ணியில் வெற்றியா தோல்வியானு இருக்கும். சேவலுக்கு சேதனம் அதிகமாக இருக்கும், வாழ்வா சாவான்னு இருக்கும். நம்ம சேவல் கீழ் கையில் இருந்தால் அதுக்கு ஒரு மாதிரி பெனாயிடுச்சு, மேல் கையில் நம்ம சேவல் இருந்தால் அதுக்கு ஒரு மாதிரி பெனாயிடுச்சு. மெயினாக மூணாவது தண்ணிக்கு சேவல் வந்து ஏர்லாக் ஆகாமல் அதுக்கு மாதிரி பெனாயிடுச்சு. கடைசியாக முள்ளை ஃபுல் பாயிண்ட் பண்ணி திருப்பியும் டைட்டாக சேவலை சேக்க அடித்து சேவலை வந்து வாழ்வா சாவா என்னதான் ஆகுன்னு சொல்லிட்டு வெற்றியோ தோல்வியோ டூ ஆர் டைன்னு இறக்கி விட்டுறணும். இது எல்லாமே இருக்கிற நேரத்தில் செஞ்சிடணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணுவாங்க. அதை மொதல் தண்ணியில் அடிக்கலாம், ரெண்டாவது தண்ணியில் அடிக்கலாம், இல்லை ட்ரா கூட ஆகிடலாம். எதுவானாலும் எல்லாருமே சொல்கிறது சேவல் சண்டை போட்டால் தான் முடியும். எல்லாத்தையும் தாண்டி சேவல் பனாங்க. அதுபோல் இந்த பாயிண்ட் நான் சொல்லி ஆகணும். ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு ரெண்டு மூணு சேவல் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம் ஒரே டைமில். அதில் பார்த்தோன்னா ஒரு சேவல் பார்த்தோன்னா சூப்பராக தயாராக எடுத்துக்கும். இன்னொரு சேவல் பார்த்தோன்னா கொஞ்சம் அவ்வளோ சீக்கிரத்தில் அது அந்த தயாருக்கு வந்து அதுக்கு செட் ஆகாது. நம்ம நினைக்கிற மாதிரி இந்த சேவல் வராது. ஆனால் அதுவே இன்னொரு சேவல் பார்த்தோன்னா நல்லா நம்ம கொடுக்குற ஒர்க் அவுட்டும் ஃபுட்டும் எல்லாம் உள்ளே வாங்கிக்கிட்டு நம்ம நினைக்கிற ரிசல்ட்டு கொடுக்கும். இன்னொரு சேவல் அந்த மாதிரி வந்து அதுக்கு ஆப்போசிட்டாக ஒன்று பார்த்தோன்னா பொது பொதுன்னு ஆகிடும், இல்லைனா ரொம்ப டல் ஆகிடும், இல்லைனா சீக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம மாவில் மிஸ்டேக்காக இல்லை நம்ம தயார் பண்ணுற முறையில் மிஸ்டேக்கான்னு அதை நோட் பண்ணணும். இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நடந்திருக்கா? அதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுபோல் ஒரு சேவல் பார்த்தோன்னா டப்னியில் நல்லா டெம்பராக நின்றுருக்கும், தயாரில் அது நல்லா லோடு வாங்கியிருக்கும். பட் கொஞ்சம் வந்து அதுக்கு ஒர்க் அவுட் நம்ம கம்மியாக வாங்கிட்டு இருந்துட்டா, இல்லைனா ஏதாவது கைப்படும் போதோ இல்லை ஏதாவது தர கஷ்டமோ கை கஷ்டமோ பண்ணும்போதோ கொஞ்சம் ஏதாவது சேவலுங்களுக்கு கால் இழுத்துடுச்சுன்னா கண்டிப்பாக சரி களத்தில் கால் நடுக்கம் அதிகமாகிடும். கால் நடுக்கம் வந்து ரெண்டு இதில் ஆகும். ஒன்று வந்து தயார் ஃபால்ட்டு பண்ணிட்டா கால் நடுக்கம் ஆகிடும். ரெண்டாவது அதிகமாக முள் வாங்கிடுச்சுனாலும் அதனால் பிளட் லாஸ் ஆகி கால் நடுக்கம் வந்துடும். இதுபோல் ந கால் நடுக்கமான சேவலை நம்ம தண்ணிக்கு எடுத்துன்னு போய்ட்டு பெனாய்க்கிற முறையில் தான் வந்து நம்மளுடைய சோக்கை காமிக்கணும். சோக்கு சோக்குன்னு சொல்கிறாங்களே, அது என்னென்னா ஒன்றும் இல்லைங்க. புதுசாக வரவங்களுக்கு இதை சொல்கிறேன், அனுபவங்க. இந்த டைமிங்கில் இதுக்கு நம்ம இந்த மாதிரி கொடுத்தா அதுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குன்னு சொல்லிட்டு அதை தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு அனுபவம் பக்குவம் தான் சோக்குங்க. சரிங்களா? மற்ற எல்லா விஷயத்துலையும் வந்து எல்லாருமே வந்து டிஸ்கஸ் பண்ணி இப்போ மருந்து இப்போ ஒரு சேவல்களுக்கு வந்து ஏதோ ஒரு நோய் வந்துருச்சு. அந்த நோய்க்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மெடிசனை நீங்கள் போட போகிறீங்க. சரியாகலைன்னா மற்றவங்களுக்கு கன்ச மற்றவங்ககிட்ட கேட்டு நீங்கள் மெடிசனை போட்டு சரி பண்ண போகிறீங்க. ஆனால் ஆனால் அதுவே தயார் முறை களம்னு வந்துட்டால் அது வேறு தாங்க. அதுக்கப்புறமா இந்த கருத்தையும் கொஞ்சம் பேசணும். என்னென்னா, இப்போ களத்தில் ஜாக்கியாக நிற்கிறாருல, அந்த ஜாக்கியாக நிற்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டீம்லேயும் ஒருத்தர் அதுக்கும் ஆள் வச்சுருப்பீங்க. அதுலேயும் பார்த்தா ரொம்ப பெஸ்ட்டாக எப்படின்னா பெஸ்ட்டுனா பெஸ்ட்டுனா என்னென்னா அந்த சேவலை வந்து கணிக்கணும். இப்போ வந்து ஒரு காலத்தில் பார்த்தா நம்ம நம்ம சேவலை வந்து பொறுமையாக வச்சுருப்போம். பொறுமையானா அவங்க சேவல் வைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு செகண்ட் கழித்து நம்ம வச்சுருப்போம். அதுவே இந்த காலத்துக்கு நம்ம சேவலை சீக்கிரம் வைக்கணும்னா காரணம் என்னென்னா, நம்ம சேவல் கொஞ்சம் சீக்கிரம் வச்சுன்னா சீக்கிரம் அணைக்கும், அணைச்சி அணைச்சிச்சுன்னா நல்லா செய்யணும். அதுபோல் அந்த மாதிரி நேரத்தை டைமையும் கணிச்சு நம்ம சேவல் என்ன மாதிரி பண்ணுதுன்னு சொல்லிட்டு அதையும் கணிச்சு சேவலை அழகாக களத்தில் வைக்கணுங்க. இதுக்கு பார்த்தோன்னா ஒரு சிலவங்க பார்த்தோன்னா அந்த டீமில் அதுக்குன்னு இருப்பாங்க. அப்புறமா கைராசியும் பார்ப்பாங்க. கைராசி ஐ மீன் அந்த அவர் நின்னார்னா, அவர் ஜாக்கியாக நின்னார்னா சேவல் வந்து தோக்கிற சேவலும் நல்லா ட்ரா பண்ணி கொடுத்துரும், நல்லா நல்லா பண்ணி அடிச்சுன்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அது போல் இருந்தாலும் அவங்க பேரையும் அவங்க ஊரையும் அவங்க பாட்டி நேமையும் மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியணும். என்னென்னா அவங்க அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு மற்றவங்க இப்போ புதுசாக வரவங்க கற்றுக்கிட்டா இனிமேல் இளைய தலைமுறையில் வந்து இந்த சோக்கு அழியாமல் நல்லா உருவாக்குவாங்க. சரிங்களா? நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்கு உங்களுக்கு வீடியோ போகிறேன்னா காரணம் என்னென்னா, சேவை சோக்கு எல்லாமே இப்போ ரொம்ப அதிகமாக வியாபாரமாகிடுச்சு. காசுக்கு தான் எல்லாமே இப்போ முற்றிலும் மாறிடுச்சு. அதுக்கு முன்னெல்லாம் ஒருத்தர்கிட்ட போயிட்டு ஒரு பொருளை நம்ம வாங்கணும்னா ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட பழகணும், பழகிட்டு அவங்களுடைய நம்பிக்கையை நம்ம பெறணும். அதுக்கப்புறமா அவங்க கீழே நம்ம ஒரு சில வருடங்கள் இருந்து அவங்களுக்கு நம்ம சிஷ்யனா இருந்த பிறகு தான் சின்ன விடைங்களை முட்டையே நமக்கு கொடுப்பாங்க. காரணம் அதுதான், வியாபாரம் இல்லாமல் சோக்கை வந்து இப்போ ஒரு பார்ட்டினா அந்த பார்ட்டி அப்படியே தலைமுறை தலைமுறையாக வந்துகிட்டே இருக்கும். இதுவே நீங்கள் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா காசு கொடுத்தா ஒருத்தர் நல்ல பொருள் கொடுத்துட்டாங்கன்னா அந்த நல்ல பொருள் பார்த்தோன்னா நீங்கள் ரீசன் பார்த்தா நம்ம தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் மற்ற மாநிலங்களத்திலும் இல்லாமல் வெளியே அதர் கண்ட்ரிக்கெலாம் இப்போ சேவல் போயிட்டுருக்கு. அதர் கண்ட்ரிலேருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கும் சேவல் வந்துட்டுருக்கு. இது எல்லாமே காரணம் சோக்கு தவிர்த்து பணம் அதிகமாகிடுச்சுங்க. அதனால தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் சொல்கிறேன். இதனால் என்ன ஆகுனா புதுசாக வரவங்களுக்கு வந்து சோக்கை வந்து தெளிவாகவும் நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி நம்மளுடைய ஒரு பாரம்பரியமான ஒரு சோக்குகளை மருத்துவம், தயார் முறை, உணவு முறை இந்த மாதிரி சொல்லிட்டு எதையுமே வந்து அவங்களால சீக்கிரம் கற்றுக்க முடியாது, தெளிவாகவும் கற்றுக்க முடியாது, ஃபுல்லாகவும் கற்றுக்க முடியாது. நெக்ஸ்ட்டு என்னென்னா இந்த ப்ரீடிங் செட்டு. இந்த ப்ரீடிங் செட்டில் வந்து பெட்டையும் சேவலையும் எல்லாருமே செலெக்ஷன் பண்ணுறது எல்லாருக்குமே கிடைக்கிறத தான் போடுவீங்க. இதில் என்ன ஒரு சின்ன ஒரு பிழை என்ன பண்ணுறோன்னா, ஒரு செட் அது இப்போ ரெண்டு செட்டு பண்ணுறீங்க, அதில் ஒரு செட்டு பார்த்தா அதுக்கு வர கோழி குஞ்சு பார்த்தா ரொம்ப அழுத்தமாக இருக்கும். பட்டாவை பார்த்தாலும் நல்லா நம்ம கையே வைக்காமே தீனி மட்டுமே சாப்பிட்டு ரொம்ப அழுத்தமாக இருக்கும். இன்னும் ஒரு பேரிங்கில் அதுக்கான ஒரு கோழி குஞ்சுங்க பார்த்தோன்னா ரொம்ப அப்படியே பார்த்தா பொல பொலன்னு இருக்கும். ஸோ இந்த ரெண்டுத்துக்கும் என்ன ஒரு வித்தியாசம்னா, இந்த மாதிரி அழுத்தமாக இருக்கிற சேவல் பார்த்தோன்னா வாங்கி வச்சுக்கிற கெப்பாசிட்டி அதிகமாக இருக்குங்க. ரெண்டுமே ஒரே ஸ்பீடில் ஒரே மாதிரி தான் அது செய்யும், அது பிரச்சனை இல்லை. எல்லாமே வந்து அடிக்கிற சேவலுக்கும், ஏன்னா ஆப்போனண்ட்டும் சும்மாவாக இருக்க போகிறாரு, அவரும் நம்மளை அடிக்கும்போது தான் வாங்கி வச்சுக்கணும், அதை காட்டிக்கக்கூடாது. ஸோ அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் பெட்டையும் சேவலையும் கொஞ்சம் அழுத் அழுத்தம் என்னென்னா ரங்கு அழுத்தம் வேறு, பெட்டை சேவல் அழுத்தம்னா நல்லா வயசு. இப்போ ஒரு பூம்பட்டா போகிறதுக்கும் ஒரு ஒன்றே முக்கால் ரெண்டு வயசு சேவல் போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதே ரெண்டரை வயசு மூணு வயசு போகிற சேவலுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த மாதிரி நல்லா போனுங்க வலுவாக இருக்கிற போன் லைனில் போட்டாலும் சேவலுங்க இந்த மாதிரி தடமாக வருங்க. ப்ரீடிங் பண்ணுறதுல ஒரு சின்ன பிழை தான் எல்லோரும் இதை காமனாக பண்ணுவீங்க. நல்ல செம்ம சண்டையாக இருக்கும் அப்பாவும் அந்த தாயும். அதுக்கு வர கோழி குஞ்சுங்க நல்லா தான் இருக்கும். ஆனால் வாங்கி வச்சிருக்க கெப்பாசிட்டி பார்த்தா அது காமிக்காது. களத்தில் கண்டிப்பாக அது பட்டாக்கு போட்ட கொஞ்சம் கொஞ்சம் தான் காமிச்சு கொடுத்துரும். ஸோ அந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணாதீங்க. அப்புறம் இதில் ஒரு கேள்வி கேட்கணும், நம்ம குரூப்லேயும் சரி, ஐ மீன் உங்கள் குரூப்பில் இது போல் அவங்க கிட்ட கூப்பிட்டா நல்லா நமக்கு ரெண்டு கோ ரெண்டு சேவலையும் ஒரு ஒரு பட்டையும் கொடுத்தா அழகாக நமக்கு ப்ரீட் பண்ணி கொடுத்துருவாருன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு பாட்டிலையும் ஒருத்தரை வச்சுருப்பீங்க. அதுபோல் இருந்தாலும் நம்ம வீடியோவில் அவங்களுடைய பேரையும் ஊரையும் மென்ஷன் பண்ணுங்கள், சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு என் மனசில் இருந்த எல்லா ஒரு இந்த மாதிரி சேவை சேவைக்கலையில் என்னென்னலாம் இம்பார்ட்டண்டான பாயிண்ட் இருக்கோ அது எல்லாத்தையும் பேசியிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நான் பேசணும்னு எனக்கு ஒரு ஆசை தான். இருந்தாலும் உங்களுக்காக இன்னும் சிரமப்பட்டு கூட நான் பேசுவேன். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு யாரையும் ஏமாற்றாமல் நீங்களும் ஏமாறாமல் சேவை சோக்கை கற்றுக்குங்க. சேவை சோக்கை கற்றுக்கும் போது கொஞ்சம் பொறுமையும் நிறைய நாட்கள் வந்து நீங்கள் எடுத்துக்கணும் சேவை சோக்குக்குள்ளே வர்றதுக்கு. ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் பொறுமையாக இருந்து தான் எல்லா ஒவ்வொரு நுணுக்கத்தையும் கற்றுக்க முடியுங்க. எடுத்தோன்னு கவுத்தோன்னு மட்டும் சேவை சோக்குக்கு வந்துடாதீங்க, சரிங்களா? அதுபோல் இவ்வளோ நேரமும் இந்த பத்து நிமிஷமும் என்னுடைய வீடியோவை நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா நான் பட்ட கஷ்டங்களுக்கு நீங்கள் ஒரு உங்களுடைய பார்வையின் மூலமாக எனக்கு ஒரு பலனை கொடுக்குறீங்க. அதுபோல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வரவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏதாவது இன்னும் என்னுடைய கருத்துக்களை வந்து உங்களுக்கு இன்னும் நிறைய சொல்லணும்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சரிங்களா? அதுபோல் இந்த வீடியோவில் மூணு பேரை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த மூணு பேரும் உங்களுக்கு உங்கள்கிட்ட இருந்தால் நம்ம வீடியோவில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அவங்கள பற்றி அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பேசுவேன். யார் யாருன்னா, ஒன்று சேவலை பெனாய்க்காரவங்க, இன்னொன்று சேவை களத்தில் நிற்கிற ஜாக்கி, மூணாவது ப்ரீட் பண்ணுற ஒரு பெரிய மகராசன். இந்த மூணு பேரை பற்றியும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.